ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம பருத்தி வயல் தாங்க. நம்ம விதை போட்டதுலேருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு மாதத்து செடியாக இருக்குது. ஒரு இடுப்பு உயரம் அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கு. பூ மொக்கு எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா டிராக்டர் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கமும் அணைச்சி விட்டுட்ருக்காங்க. பாருங்கள், இந்த பூ பார்த்திங்கன்னா மொதல் நாள் மொதல் நாள் பூத்த பூ இது. சிகப்பு கலராக இருக்கிறது பூத்து மறுநாளுக்கு சிகப்பு கலரில் ஆகிடும். பூக்கும்போது பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும், லைட் எல்லோ அப்படி இருக்கும். நிறைய பூ மொக்கு காய் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அதோட காய் பார்த்திங்கன்னா இந்த பூவுக்கு அடியில் இருக்கும். ஒரு ரெண்டு நாள் ஆனாக்கா பூ உதிர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் அதுக்கு அடியில் பிஞ்சு காய் வைக்க ஆரம்பிக்கும். இந்த பாருங்கள், குட்டி குட்டியாக பிஞ்செல்லாம் வச்சுருக்கு. இப்போ பாருங்கள், இதுக்குள்ளார தான் இதில் பூ பூத்து முடிஞ்சது. இது உள்ளார தான் அந்த காய் இருக்குது பாருங்கள், சின்னதாக இருக்குது. இது அப்படியே வளர்ந்து வந்து நல்லா மொத்தி பஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நல்லா ஓட்டி விட்ருக்காங்க. ரெண்டு ரெண்டு பாத்திக்கு இடையில டிராக்டர் விட்டு ஓட்டுறாங்க. ஓட்டும்போது செடி வந்து டிராக்டரில் இடிக்கும். அது இடிக்காத அளவுக்கு செடியை இழுத்து பிடிச்சிப்பாங்க. ரெண்டு சைடும் ரெண்டு பேர் டிராக்டர் ஓட்டி நவுத்திக்கிட்டே போயிட்டுருப்பாங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஓட்டி வாய்க்கால் மாதிரி அப்படி வெட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். மண் அணைச்சி வச்சுருக்காங்க. இப்போ தண்ணி விட்டாக்கா தண்ணி எல்லா செடிக்கும் ஓடுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ தான் ஓட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் பக்கத்தில் பக்கத்தில் ஓட்டணும். நான் உங்களுக்கு தெரியறதுக்காக நல்லா இப்போ காமிச்சிட்ருக்கேன். பாருங்கள், பக்கத்துலலாம் இன்னும் வண்டி ஓடலை. ஒரு பக்கம் மருந்து வச்சிட்ருக்காங்க. இப்போ வந்து மருந்து ஒரு சைடு கூடையில் வச்சு போட்டுட்ருக்காங்க பாருங்கள். வேர்க்கிட்ட போட்டுருவாங்க. மருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அள்ளி போட்டுட்டு போயிட்டுருப்பாங்க. அதுக்கு அடுத்தது அவங்க போக போக பின்னாடியே அப்படியே டிராக்டர் ஓட்டிக்கிட்டே வரும். அந்த கை டிராக்டர் வச்சு தான் ஓட்டிகிட்ருக்காங்க. ஓட்டிகிட்டே அப்படியே வந்துட்டுருப்பாங்க. அது பாருங்கள், பூ மஞ்சள் கலரில் பூத்துருக்கு பாருங்கள். இது மஞ்சள் கலரில் இருக்கும். அப்புறம் மறுநாள் மறுநாள் பார்த்தாக்கா அப்படி செவந்து கீழே விழுந்துடும். அழகாக இருக்குது பாருங்கள், பூ மஞ்சள் கலரில் சூப்பராக இருக்குது. மருந்து ஒரு சைடு போட்டுகிட்டே போகிறாங்க. பின்னாடியே டிராக்டர் வச்சு உழுது அதை வாய்க்கால் மாதிரி அணை கட்டிட்டு வந்துட்டுருக்காங்கங்க. இது பார்த்திங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாடியே செய்ய வேண்டிய வேலை தாங்க. விவசாயத்தில் ஆளும் சமயத்தில் கிடைக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சமாளித்து தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. பாருங்கள், மருந்து போட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye friends.